திமுகவினருக்கு அடித்தட்டு மக்கள் என்றால் ஏதோ அவர்கள் வீட்டில் வேலை செய்பவர்கள் என நினைத்து விட்டார்கள். அவர்கள் எஜமானர் போல நடந்து வருகிறார்கள். அடித்தட்டு மக்களின் ஓட்டுகளை வாங்கிக் கொண்டு அவர்களை ஏளனமாக பேசுவது திமுகவுக்கு வழக்கமாகிவிட்டது. ஓராண்டுக்கு முன்பு அப்போதைய அமைச்சராக இருந்த ponmudi மக்கள் வரிப்பணத்தை வாங்கிக் கொண்டு அதில் இலவச பேருந்தை செயல்படுத்திவிட்டு இலவச பயணம் திட்டம் தொடர்பாக பெண்களை ஓசி என பேசினார். அதாவது பெண்கள் ஓசியில் பயணம் செய்வதாக கூறினார். இதற்கு கடுமையான கண்டனங்களும் எழுந்தது. தொடர்ந்து இந்த சர்ச்சை பேச்சுக்கள் எழுந்து கொண்டே இருந்தது. இதற்கிடையே தற்போது ponmudi பாணியில் திமுக ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் இலவச பயண திட்டம் குறித்து சலசலப்பை ஏற்படுத்தும் விதத்தில் பேசியிருக்கிறார். ஓசி பஸ்ஸில் சென்று விடுங்கள், உங்கள் கணவன்மார்கள் வீட்டில் சமையல் செய்யட்டும் என நக்கலாக பேசியது கடும் கண்டனங்களை பெற்று வருகிறது. மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுவது மக்களின் வரி பணத்தில் தானே, கோபாலபுரத்தில் உங்கள் தலைவர் சேர்த்து வைத்த பணத்திலா செயல்படுத்துகிறீர்கள் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த நிலையில் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை பகுதியில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காய்கறி சந்தை நடைபெறுவது வழக்கம். இங்கு பல்வேறு கிராமப்புறங்களில் இருந்தும் வரும் வியாபாரிகள் 100க்கும் மேற்பட்ட கடைகளை அமைத்து வாழ்வாதாரத்தை பெற்று வருகின்றனர். இந்த கடைகளை திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் 3 பேர் குத்தகைக்கு எடுத்திருப்பதாகவும் கடைக்கு தகுந்தாற்போல் 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை வசூலிப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல செவ்வாய்க்கிழமை கடைகள் அமைத்து வியாபாரம் நடைபெற்று வந்தபோது வயதான மூதாட்டி ஒருவர் சிறிய தட்டுக்களில் மிளகாய்களை வைத்து வியாபாரம் செய்து வந்திருக்கிறார். அங்கு வந்த குத்தகைதாரரும் ஆனைமலை திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகி சந்தோஷ்குமார் என்பவர் இங்கெல்லாம் கடை போடக்கூடாது என அந்த மூதாட்டியிடம் ஓசியில கடை போடுவியா என பணம் கேட்டு வாக்குவாதம் செய்து தகாத வார்த்தைகளால் திட்டி கடையை எடுக்குமாறும் மேலும் மிளகாய் வைக்கப்பட்டிருந்த தட்டுக்களை தூக்கி எறிந்து அட்டூழியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். செய்வதறியாது தவித்த அந்த மூதாட்டி அழுது புலம்பியிருக்கிறார். இதை பார்த்த அங்கிருந்த ஒருவர் இதை வீடியோவாக பதிவு செய்து தற்போது சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டிருக்கிறார். இந்த வீடியோவானது தற்போது வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தெருவோர வியாபாரி முறைப்படுத்துதல் மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாத்தல் சட்டம் மாநில அரசின் விதிகளின் கீழ் என்ன பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
சண்டைக்கு வெளியே அங்க போய் உட்கார்ந்து வைக்க முடியாதா? நடந்த வயசாது நம்மளுக்கு பேசக்கூடாது. அதான் தரமா தெரியலையே உனக்கு. நீ இந்த 4 கிலோ மிளகா விற்க உள்ள இருக்கிற வியாபாரம் விற்க வேண்டாம். அந்த பக்கம் போமா, கடை போட்டீங்கன்னா ஒத்துக்க மாட்டான்னு போனா போது போ. நீ எப்படி தோசான் இருக்கிற போ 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 பறக்குன்னு வராங்க. தூக்கிட்டு மேல வா, யாரையும் பண்ணி நான் விட மாட்டேன். போ, தூக்கிட்டு போமா, தூக்கிட்டு போமா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.